Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று ரஜினி சார் ஹைதராபாத்தில் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு சென்னை திரும்பியிருந்தார். ஸோ அப்போ அவர் சென்னை திரும்பும் போது அவர் கூட பார்த்தீங்கன்னாக்கா நடிகை நிக்கி கல்ராணி அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா உடன் வந்திருக்காங்க. ஸோ ஏர்போர்ட்டில் அவங்க ரெண்டு பேருமே சந்திச்சு பேசியிருக்காங்க. அவங்க அதை பற்றி அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ரஜினி சார் பக்கத்துலேயே உட்காந்து நான் போனேன் ஏர்பிளேனில். ஸோ என்னால் மறக்க முடியாத ஒரு ஜேர்னியாக இருந்தது. ஸோ என்னோட டிக்கெட்டில் ரஜினி சாரோடைய ஆட்டோகிராஃப் நான் வாங்கிட்டேன். ஸோ என்னோட லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நாள், ரஜினி சார் கூட ஒன்றா ட்ராவல் பண்ணது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாரி பயங்கரமாக போட்டிருந்தாங்க. ஃபோட்டோஸும் ரஜினி சார் கூட இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில தான் சென்னையில் நேற்றுக்கு வந்தவர் ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள்லாம் அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது தமிழக அரசாங்கத்தை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது ரஜினி சார் வந்து அரசியல் கேள்வி வேண்டாம் அப்படின்னும் போது மீண்டும் வேற ஒரு செய்தியாளர் வந்து வேற ஒரு அரசியல் சம்பந்தமான கேள்வி கேட்கும்போது உடனே ரஜினி சார் அந்த இடத்துல கிளியர் கட்டாக ஸ்டாப் பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட இந்த சூழ்நிலையில இப்போ எந்த அரசியல் சம்பந்தமான கேள்விகளையும் கேட்க வேண்டாம்னா அதுக்கு நான் பதில் அளிக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு காரில் ஏறி அவர் போயிட்டாரு. ஸோ இது வந்து வைரலாக போயிருக்கு அவருடைய அந்த வீடியோ. ஸோ ரஜினி சார் ஏன் இப்போ வந்து அரசியல் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு அப்படின்ற மாதிரி விவாதங்களும் கிளம்பியிருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரீசன் தான். ஏன்னா விஜய் சார் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாரு, இன்னும் கூடிய சீக்கிரத்திலேயே கட்சி தொடங்கி அந்த கொடியெல்லாம் அறிமுகப்படுத்த போறாரு. இன்னொரு பக்கம் எல்லா கட்சிகளும் இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்காக அவங்களோட கூட்டணி வந்து இறுதி செஞ்சிருக்காங்க. ஸோ எல்லாமே அறிவிக்க போறாங்க. பத்தாவதுக்கு இப்போ எலெக்ஷன் கமிஷனும் என்ன டேட்டு எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்க, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்து ஏதாவது அரசியல் பேசினாக்கா ஒன்று இந்த கட்சிக்கு தான் அவர் ஆதரவு தெரிவிக்கிறாரு, இவங்களுக்கு அகேன்ஸ்டாக அவர் பேசுறாரு அப்படின்றதெல்லாம் தேவையில்லாம சர்ச்சைகள் வரும். ஸோ ரஜினி சார் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவும் தெரியல, யாருக்கும் அகேன்ஸ்டாகவும் இல்லை அப்படின்றதுனால நியூட்ரலாக நான் அரசியலே இந்த நேரத்தில் எதுவும் பேசல, அதெல்லாம் நீங்களே எது வந்தாலும் உங்களோட வச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்தது இன்னொன்று ஒரு வீடியோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் எனக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது எல்என்டி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸிபிஷன் ரஜினி சார் நேற்றுக்கு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்என்டியோட ஆஃபீஸில் போயிட்டு நேற்றுக்கு அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் சென்னை வரதுக்கு முன்னாடி அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிருக்காரு. அது எல்என்டி நிறுவனமே பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில், இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அந்த வீடியோவாகவே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஹுக்கும் பாடல் பேக்ரவுண்டில் போட்டு அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. சரி மாசா இருக்கு, ஃப்ரீயாக இருந்தால் போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.